அனைவருக்கும் வணக்கம். உணவு உணர்வுல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை பூசணிக்காய் தேங்காய் அரைச்சி ஊற்றின வெள்ளை கூட்டு தான். இது எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக நம்ம பார்த்துடலாமா? தேவையான அளவு வெள்ளை பூசணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அது முழுகிற அளவு ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். அந்த கொதிக்கிற நேரத்துக்குள்ளே ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. ஒரு எட்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு ஜீரகம், அதே மாதிரி மூணே மூணு மிளகு போதும். ஓ என்னோடய ஸ்டைலில் ஒரு ஸ்பூன் இட்லி பொடி, இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சிட்டு கொதிச்சுட்டு இருக்கிற வெள்ளை பூசணிக்காய்க்குள்ளே இந்த அரைச்சி வச்ச விழுதை போட்டுருங்க. நல்லா கலரிட்டு அப்படியே ஒரு கொதி வந்த உடனே இறக்கிட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கோங்க. சுட சுட ரைஸில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ வச்சாலும் கண்டிப்பாக இது தீந்துடும். ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.